Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, பனிமலர். தன்னோட மனைவியோட நிறம் கருப்பு தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிறான். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் மனைவியை சுத்தமாக பிடிக்கல. ஒரு காலகட்டத்தில் மனைவியை பற்றி உணர்றான். ஆனால் அப்போ மனைவிக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவோமா? பனிமலர் ஆழ்ந்துயின்று கொண்டிருக்கும் அவள் உண்மையிலேயே உறங்குகிறாளா அல்லது தன்னிலை நழுவி ஏங்கி கிடக்கிறாளா என்பது அவனுக்கு புரியவில்லை. அவளை ஏக்கத்துடன் உற்று பார்த்து பெருமூச்செறிந்தான். பனியில் நனைந்து வெளுத்திருக்கும் மலரில் சிதறி கிடக்கும் பனித்துளிகள் போல் அவள் முகமெங்கும் வியர்வை துளிகள் அரும்பி இருந்தன. துவண்ட மேனியலாக ஒரு கையை தலைக்கு மேலாக மடிந்து கொண்டு மற்றொரு கையை மார்பின் மீது துவளவிட்டு அவளும் பஞ்சனையில் துவண்டு கிடந்தாள். அவள் அழகிதானா? அவள் கருப்பில்லையா? கண்ணன் தன்னையே கேட்டுக்கொண்டு அவளை உற்று கவனித்தான். காலம் கடந்த வினா என்பதையும் அவன் உள்ளுணர்வு உணரத்தான் செய்தது. அவள் அழகிதான், சந்தேகமில்லை. கருப்பு அழகில்லை என்றால் கரிய திருமேனியாகிய அந்த திருமாலுக்கு அத்துணை மகத்துவம் வருவானேன்? அவன் தங்கை பார்வதி மாதா பராசக்தி அல்லவா? வையமெல்லாம் வாழ வைப்பவளும் கருப்புதான். இதோ கட்டிலில் கண்கவரும் இந்த பாமா தன்னிலே நிறைவு பெற்று பார்ப்பவர்களையும் நிறைவு பெறச் செய்யும் அடக்கமான அழகி. ஆனால் ஆறேழு வருஷங்களுக்கு முன் கண்ணனுக்கு இதொன்றும் விளங்கவில்லை. அவள் கரிய நிறம்தான், அது மட்டுமில்லை, ஒற்றை நாடியான தேக அமைப்பு, தலை நிறைய சாட்டை போல் நெளியும் கூந்தல் அழகு அந்த கருப்பின் முன் எடுபடவே இல்லையே. பாமா அவன் அறையில் முதல் முதலாக காலடி எடுத்து வைத்தவுடன் ஏதோ ஒரு மிருகத்தை பார்ப்பது போல் அவன் அவளை ஏறிட்டு பார்த்தான். கோவிலில் இருக்கும் விளக்கு பெண் ஒன்று அசைந்தாடி நிற்பது போல் தோற்றமளித்தாள் அவள். வெட்கம் வேறு அவளை சூழ்ந்து கொள்ளவே குனிந்த தலையை அவள் நிமிர்ந்தவே இல்லை. என்ன இது, எங்கே வந்தாய்? கண்ணனின் அதட்டும் குரலில் அவள் துணுக்குற்று நிமிர்ந்தவுடன் அழகின் பூரணத்துடன் நெடிதுயர்ந்து நிற்கும் கணவனை நன்றாக பார்த்தாள். பார்த்தவள் பார்த்து கொண்டே இருந்தாள். இவர் இவர் இவ்வளவு அழகா? அம்மாடி! மனம் பொங்கி பூரிக்க விழிகளை தாழ்த்தி கொண்டாள் பாமா. கண்ணன் சுட்டெரிப்பதைப் போல அவளை பார்த்தான். அதோ பார், இது என்னுடைய அறை. இங்கே உனக்கும் ஒன்றும் வேலை கிடையாது, நீ போகலாம். வாசற்படியை சுட்டிக்காட்டிய விரலின் அசைவிலேயே கூட வெறுப்பு நிழலாடியது. அவள் வெளியே வரவில்லை. அறையின் மூலையில் முடங்கிக் கொண்டாள். இதோ இன்று பஞ்சனையில் அமைதியாக உறங்குகிறாளே, அதே பாமாதான். இந்த பாமா வேறு. வேதனை தீயில் தன்னை அர்ப்பணம் செய்து மீளா இதன இதய நோய்க்கு ஆளாகி இன்று கணவனின் அன்பை அடைந்தும் அனுபவிக்க முடியாமல் ஏங்கி கிடக்கிறாள். விடிய இன்னும் இரண்டு ஜாமங்கள் இருந்தன. வெளியே புல்தரையில் இலைகளின் தென்னங்கீற்றுகளில் பனிநீர் முத்து முத்தாக பளபளத்தன. அவள் முகத்தில் அரும்பியிருந்த வியர்வையை துண்டில் ஒன்றில் ஒற்றிவிட்டான் கண்ணன். கண்ணன் கரம் பட்டவுடன் அவள் இமைகள் லேசாக திறந்து மூடின. வெள்ளை வெளேரென்று வெளுத்திருந்த அந்த விழிகளில் சோகம் பொழியும் இரு கருமையான வட்டங்கள் ஒளி மங்கி புரண்டு கொடுத்தன.
பாமா, பாமா, ஏதாவது சாப்பிடுகிறாயா? பழரசம் தரட்டுமா? பாமா மூடிய விழிகளை திறக்காமல் அவன் கொடுத்ததை சுவைத்து உதடுகளை நாக்கினால் தடவிக்கொண்டே அயர்வுடன் படுக்கையில் கிடந்தாள். கண்ணன் சாய்வு நாற்காலியில் நன்றாக நிமிர்ந்து உட்கார்ந்தான். பாழும் பொழுது நகர்வதாக காணோம். நோயாளியும் ராப்பொழுதும் ஒன்றுடன் ஒன்று உறவாடி இணைந்து மெதுவாக நகர்வது போல் இருந்தது அவனுக்கு. இவளை அவன் அழகில்லை என்று அன்று ஒதுக்கிய காரணம் பெண்ணை பார்ப்பதற்கு அவனும் தான் போயிருந்தான். யாரும் அவன் கண்களை கட்டிவிடவில்லை. வீட்டுக்கு வந்ததும் அம்மா என்னடா சொல்கிறாய் என்று கேட்டாள். நீ என்ன சொல்கிறாய்? நிறம்தான் என்று இழுத்தாள் அம்மா. அப்போ விட்டு தள்ளு, வேறு பார்க்கிறது. தள்ளுகிறதா? அவர்கள் செய்கிற மாதிரி யாரும் செய்ய மாட்டார்கள். பெண்களின் கருப்பு நாடளவில் உதிர்ந்து போகும். அதுதான் ஏதேதோ விற்கிறதே இந்த நாளில், பூசிக்கொண்டால் சிவப்பாகி விடுகிறாள். சரி, உன் இஷ்டம். மாப்பிள்ளை அழைப்பை சாதாரணமாகவா நடத்தினார்கள்? இரட்டை நாயனம் பேண்டு உள்பட அமர்க்கலமான ஊர்வலம். தன்னுடைய பிள்ளை வைர மோதிரம் பளபளக்க சூட்டும் கோட்டுமாக ஊர்வலம் வருவதை பெற்ற மனம் கண்டு பூரித்து போயிற்று. சும்மாவா பின்ன, ஒரு மாவட்டத்துக்கே அவன் அதிகாரி, கலெக்டர். நிச்சய தாம்பூலத்தின் போது உள்ளே இருந்து பெண்ணின் வரவை எல்லாரும் எதிர்பார்த்து அந்த அறையின் வாசற்படியையே பார்த்து கொண்டிருந்தார்கள். பாமா வந்தாள். சம்மந்தி வீட்டில் கசமசவென்று பேச்சு ஆரம்பமாயிற்று. கருப்பு கருப்பு, எல்லாருமா அப்படி சொல்ல வேண்டும்? ஏண்டா கண்ணா, இந்த கறிக்கட்டையை காலில் கட்டி கொண்டாயே, அப்பா உனக்கு வேறு பெண்ணே கிடைக்கவில்லையா? அவன் மாமி வந்து பொரிந்து தள்ளியவுடன் கண்ணன் நிலை கொள்ளாமல் தவித்தான். தீர்ந்து போன விஷயத்தை ஒழுங்குபடுத்தி உருவப்படுத்தி பேசி தீர்ப்பதற்கென்றே பலர் வந்திருந்தார்கள். பந்தல் நிறைய பளபளத்த பாத்திரங்களின் பெருமையிலேயே லயித்திருந்த அவன் தாய்க்கு தன் மருமகளை ஏறிட்டு பார்க்க அன்று மாலைதான் முடிந்தது. அந்த ஆணழகின் பக்கத்தில் பாலில் விழுந்த தூசு போல் அவள் அமைந்து அமர்ந்திருப்பதை தாய் கவனித்தாள். நம் கண்ணனின் அழகு எங்கே? எல்லோரும் சொல்வது போல நாம் பணத்துக்கு அடிமையாகிவிட்டோமோ? கண்ணன் அவள் பக்கம் திரும்பி பார்க்கவில்லை. மாப்பிள்ளைக்கு என்ன குறை? கலகலப்பாக இல்லையே. பெண் வீட்டார் முன்பு இந்த கேள்வி பெரிய உருவில் நின்று அச்சுறுத்தி கொண்டே இருந்தது. இதோ அவன் எதிரே கண்மூடி மௌனமாகி படுத்திருக்கும் அவளை கவனித்தான் கண்ணன். மிஸ்டர் கண்ணன், உங்கள் மனைவியின் உலக வாழ்க்கை இனி நாட்கள் அளவில்தான் இருக்க வேண்டும். அந்த மார்வலி வந்தால் அவள் பிழைக்க மாட்டாள். ஒரு வாரத்திற்கு முன்பே வைத்தியர் முடிவாக கூறிவிட்டார். வியாதியின் முடிவாக வைத்தியரின் முடிவாக மட்டும் இருந்திருந்தால் அவன் வேதனை படமாட்டான். மாலையிட்டு தன்னை மணாளனாக ஏற்றுக்கொண்ட மறு வினாடியிலிருந்து அவள் இதயச் சுவர்களை தகர்த்து அவளுக்கு இவ்வித முடிவை ஏற்படுத்தியவன் அவன்தானே. மறுபடியும் அவன் அவளை உற்று நன்றாக கவனித்தான். அவளுடைய நிறமே மாறிவிட்டதே.
நல்ல சிவப்பாக இராவிட்டாலும் மாந்தளிர் மேனியலாக இப்பொழுது அவள் காணப்பட்டாள். கழுத்தில் பசுமையாக துலங்கும் மஞ்சள் சரடும் நெற்றியிலும் வகிடிலும் இட்ட குங்குமத்துடன் ஒரு தெய்வ மங்கையாக தான் இருந்தாள். அழகு என்பது வெறும் வெளித்தோற்றத்தை மட்டும் பொறுத்ததில்லை. அழகின் இருப்பிடமே இதயம்தான் என்பதை அவன் புரிந்து கொள்ள இவ்வளவு காலம் பிடித்து விட்டதே. வெளியே அமைதி மட்டும் இல்லை, ஒரே பனி. மார்கழி மாதத்தின் கூதல் உடலை துளைத்து விடும் போல் இருந்தது. மெல்லிய துகிலால் உலகையே போர்த்தி விட்டார் போல் உலகம் மறைந்து கிடந்தது. இந்த பனியிலும் சாரலிலும் அவள் மேனியெங்கும் வியர்த்து கொட்டி கொண்டே இருந்தது. வேதனை தீயை தணிக்க இயற்கை அவளுக்கு இந்த அற்புதமான வசதியை செய்து வருகிறது போலும். முதன் முதலாக அவளை சொல்லால் சுட்டவுடன் அவள் சகித்து கொண்டுதான் அதை விழுங்கிக் கொண்டாள். காலத்தின் தேய்வில் மனதுக்கு மாறுதல் உண்டு என்று நம்பினாள். அவனோ தன் அந்தஸ்தின் போதையில் அழகன் செருக்கில் அவளை துச்சமாக மதித்தான். ஒரு நாள் ஒரு பொழுது அவன் குரல் எடுத்து தன்னை அழைப்பான் என்கிற நம்பிக்கையில் ஒரு வருடம் ஓடிவிட்டது. பாமாவின் அப்பா வந்தார். பெண்ணை பார்த்தது போக, என்ன அம்மா இப்படி இளைத்து விட்டாய்? உபச்சாரத்துக்காக கேட்ட வார்த்தையல்ல. இல்லையே அப்பா, எப்பொழுதும் போலதான் இருக்கிறேன். நீ சொன்னால் எனக்கு கண் இல்லையா அம்மா? தந்தையை ஏறிட்டு பார்த்தவள் தலையை குனிந்து கண்ணீர் உகுத்தாள். அப்புறம் அவள் பிறந்த வீட்டுக்கு வந்துவிட்டாள். உன்னிடம் மாப்பிள்ளை பேசுவதே கிடையாதா? ஏனென்று கேட்பதில்லையா? நீ பேசாமல் இருக்க உனக்கு எவ்வளவு நெஞ்சழுத்தமடி அம்மா. தாயின் கேள்வி சரங்கள் மகளின் இதயத்தை சல்லடை கண்களாக துளைத்து வேதனைப்படுத்தின. என்னை ஒன்றும் கேட்காதே அம்மா, அவருக்கு என்னை பிடிக்கவில்லை, என்னை பிடிக்கவில்லை. பிடிக்கவில்லையாமா என்று இறைத்தார் தகப்பனார். தகப்பனார் இறைவதற்கு மேலும் ஒருபடி போக தயாராக இருந்தாள். ஆனால் பாமாவின் கரங்கள் அவன் முன் நீண்டு இடைமறித்தன. தொலைதூரத்திலிருந்த ரயில் நிலையத்திலிருந்து கூவென்ற ஓசையுடன் ரயில் கிளம்பும் சத்தம் கேட்டது கண்ணனுக்கு. தன்னுள்ளே வெவ்வேறு மனதை உடையவர்களை ஏற்றுக்கொண்டுதான் சேருமிடத்தையே லட்சியமாக எண்ணி விரையும் அந்த ஓசையை உற்று கவனித்தான். எப்படியோ அவனால் ஒதுக்கப்பட்ட பாமா மறுபடியும் அவன் இருப்பிடத்தை லட்சியமாக கொண்டு வந்துவிட்டாள். எப்படி எப்படி என்று மருகினான் அவன். இரண்டு மாதங்களுக்கு முன்பு வெளியே போய்விட்டு திரும்பிக் கொண்டிருந்த அவன் கார் மரத்தில் மோதி அவனுக்கு கால் எலும்பு முறிந்துவிட்டது. முதலில் ஆஸ்பத்திரியில் கொஞ்ச நாட்கள் இருந்துவிட்டு பிறகு வீட்டுக்கே வந்துவிட்டான். வீட்டில் யார் இருக்கிறார்கள்? அம்மாதான் போய் ஆறு மாதங்கள் ஆகின்றனவே. அதற்கும் தான் பாமா வந்திருந்தாள். அவன் ஒரு கோடியிலும் அவள் ஒரு கோடியிலுமாக இருந்து எப்படியோ தாயின் ஈம கடன்களை முடித்து விட்டனர். கடைசியாக ஊருக்கு போகும் தினத்தன்று அவள் கூடத்தில் அவன் முன் வந்து நின்றதும் அவன் சேவகனை திரும்பி பார்த்ததும் சேவகன் காரோட்டியை விழித்ததும் திரைக்காட்சிகள் போல் தெரிந்தன. அவ்வளவு பெரிய வீட்டில் இதே கட்டிலில் படுத்து ஜன்னல் வழியாக அடிவானத்தையும் மரங்களையும் மனிதர்களையும் பார்த்து பார்த்து அலுத்து போயிற்று. அவன் மனமறிந்து குளிர்ந்த வார்த்தை பேசி நடந்து கொள்ள யார் இருக்கிறார்கள்? திடீரென்று மனதிலே ஏக்கம் பிறந்ததும் அவள் என்று நினைத்தான் அவன்.
ஆ, அவளை பற்றிய நினைப்பு அவன் மனதின் மூலையில் ஒட்டு ஒட்டி கொண்டுதான் இருக்கிறது. அவள் கருப்போ சிவப்போ அழகோ குருபியோ, வாழ்க்கை பிரயாணத்தில் அவனுடன் அவள்தான் வர முடியும். மற்றவர்கள் எல்லாரும் விருந்தினர் போலதான். அவன் மனம் இவ்விதம் முதன் முதலாக அவளை பற்றி எண்ணத் தொடங்கிய போது, எங்கோ ஓர் ஊரில் ஒரு வீட்டின் தாழ்வாரத்தில் தினசரி தாளில் தன் வேதனையை மறக்க முயன்று கொண்டிருந்த பாமாவுக்கு கலெக்டர் கண்ணனின் உடல்நிலை கொஞ்சம் சீரடைந்து வருவதாக செய்தி வந்திருப்பதை காண முடிந்தது. பதபதைத்தாள் அவள். பூஜை அறையிலிருந்து வெளியே வந்த தந்தையை அப்பா என்று அழைத்தாள். அப்பா, அவருக்கு உடம்பு சரியில்லையாம், நான் போகிறேன் அப்பா அங்கே. யாருக்கு? அவனுக்கா? வெறுப்பாக உமிழ்ந்தார் அவர். ஆமாம் அப்பா, போகிறேன். போ போ. கட்டிலில் துயில் கொள்ளும் பாமா அசைந்து படுத்தாள். முத்தென வியர்வை முகமெங்கும் அரும்பி வழிந்தன. பனியிலே நனைந்து கசங்கிய மலர் காற்றில் அசைவது போல் தோற்றமளித்தாள். இந்த மலரை நான் எப்படிதான் கசக்கி விட்டேன்? துக்கம் தொண்டையை அடைக்க முணுமுணுத்தான் கண்ணன். அன்று காலொடிந்து கிடந்தவன் எதிரில் அந்த அதிகாலை நேரத்தில் தெய்வ மாது போல் வந்து நின்றாள் பாமா. நீயா என்றான் கண்ணன். ஏன் வந்தாய் என்று கேட்டு வாசலை சுட்டி காட்டி விடுவானே என்ற அச்சத்துடன் நுழைந்தவளுக்கு சாயுஜ்ய பதவி கிடைத்தாற்போல் இருந்தது. உங்களுக்கு உடம்பு சரியில்லையாமே? இருவரும் ஒன்றும் பேசவில்லை. பாமா அழகிதான். அவள் கருப்பாக இருந்தால் என்ன? பளிங்கான அவள் இதயத்தை அறிந்து கொள்ளாத பாழாகி விட்டேனே. அவளை அவன் நன்றாக கவனித்து பேசவே அவன் மனசாட்சி இடம் கொடுக்கவில்லை. அன்பெனும் தெய்வத்தின் முன் குரூரமுள்ள ஒரு கல் நெஞ்சன் குற்றவாளியாக நின்றிருந்தான். கண்ணன் உடல்நிலை தேறியதும் மார்வலி என்று அவள் துடித்ததும் படுக்கையில் விழுந்ததும் அவன் மனசாட்சிக்கு ஒரு மறுப்பாக அமைந்தன. முடவன் கொம்புத்தேனுக்கு ஆசைப்படுவதா? பாமா பேசி நான்கு நாட்கள் ஆகிவிட்டன. எப்பொழுதாவது கண் திறந்தால் ஆவலுடன் அவனை பார்த்துவிட்டு விழிக்கிடையில் முத்தென நீர் தேக்கி விழிகளை மூடிக்கொண்டு விடுவாள். பாமா எப்படியும் பிழைத்துவிட வேண்டும். இந்த பெரிய வீட்டுக்கும் என் இதய சாம்ராஜ்யத்துக்கும் அவள் ராணியாகிவிட வேண்டும். ஆண்டவனே, அவளை பிழைக்க வைத்துவிடு என்று வேண்டுவான் அவன். அவன் உள்ள குரல் ஓங்கி ஒலித்து ஆண்டவனே அடையும் முன்பே பாமா நீர்த்துயிலில் பனிபடர்ந்த அந்த காலை நேரத்தில் துவண்ட மலராக ஓய்ந்து விட்டாள். அவன் வாயடைத்து மெய்விதிர்க்க சக்தி இழந்த சிவனை போல் நின்றான். திருமகள் நீங்கிய வைகுந்தமாக அந்த வீடு மௌன சோகத்தில் ஆழ்ந்திருந்தது. மனைவிய திருமணமான புதுசுல பிடிக்கவே இல்லை. காரணம் அவளோட நிறம் கருப்பு, அவ அழகாவே இல்லை, நான் வந்து கலெக்டர், நான் ரொம்ப அழகு அப்படின்னு கொஞ்சம் திமிராவே இருந்துட்டான் இந்த கண்ணன். ஆனால் இப்போ மனைவியை புரிஞ்சுக்கிட்டு அழகுங்கிறது நிறத்துல இல்லை, அது ஒரு ஒருத்தரோட மனசுல தான் இருக்குன்னு புரிஞ்சு இருக்கும்போது மனைவி இன்னைக்கு மரணப்படுக்கையில் இருக்கா. வாழ்க்கை கொடுக்கும்போது வாழாமல் விட்டுட்டா. இப்போ வாழணும்னு நினைக்கிறான், ஆனால் வாழ்க்கையே இல்லை. இதுதாங்க விதி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.